Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருந்தார். அதில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கலந்து கொள்கிறாங்க, பாஜக நாதக உள்ளிட்ட கட்சிகள் கலந்து கொள்ளலை. அதில் பல்வேறு விமர்சனங்களும் வைக்கிறாங்க. தொடர்ச்சியாக அண்ணாமலை சொல்கிறாரு, ஒரு விஷயத்தை சரியாக புரிதல் இல்லாமலேயே குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்ச மாதிரி முதல்வர் அவசரப்படுறாருன்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. கடிதம் எழுதியிருக்கிறேன், நான் ஏன் வரமாட்டோம் பாஜக அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விளக்கம் கொடுக்குறாரு. இன்னொரு புறம் முதல்வர் வந்து இவன் என்ன கூப்பிடுறது நம்ம என்ன போகிறதுன்னு நினைக்காதீங்க, இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான பிரச்சனை, அதனால் எல்லோருமே கண்டிப்பாக வாங்க வாங்க மீண்டும் அழைப்பு விடுக்கிறேன்னு சொல்லி ஒரு அழைப்பை விடுக்கிறாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
முதலமைச்சரை பொறுத்தவரையிலே இந்த பிரச்சனையிலே இது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவினுடைய பிரச்சனை என்பதை துவக்கத்திலேயே அவர் அடிக்கோடிட்டு தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து பேசினார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது என்று அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்கவில்லை. தென்னிந்தியா முழுமையாக பாதிக்கப்படுகிறது என்கிற அச்ச உணர்வை தான் அவர் வெளிப்படுத்தினார். இந்திய கட்டமைப்பை பொறுத்தவரையில வடக்கு மட்டும் முடிவு செய்து ஒரு அதிகார மையத்தை நிறுவுவதும், ஒட்டுமொத்த இந்தியாவும் முடிவு செய்து பன்முகத்தன்மையோடு ஒரு அதிகாரத்தை நிறுவுவதற்குமான வேறுபாடு என்ன என்பதை முதலமைச்சர் நன்றாக உணர்ந்திருக்கிற காரணத்தால் ஏற்கனவே ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குறிப்பாக ஆஹ் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுகை இருக்கிற மாநிலங்களில் மட்டுமே பெறுகிற வாக்குகள், மத்திய பிரதேசம் உட்பட பெறுகிற வாக்குகள் போதுமானதாக இருக்கிறது. எனவே அவர்கள் இந்த மாநிலங்களை மட்டுமே மையப்படுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை செய்து தேர்தல் யுக்தியை கையில் எடுத்து இந்த மாநிலங்களில் மட்டுமே பெருவாரியான தொகுதிகளை பெறுவதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து சேர்த்து விட முடிகிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட மோடிக்கு கிடைக்கவில்லை. கேரளாவில் ஒரே ஒரு இடம்தான் மோடிக்கு கிடைத்தது. ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? தென்னிந்தியா முற்றிலுமாக புறக்கணித்தது என்கிற நிலையிலும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் என்கிற நிலை எங்கிருந்து உருவாகிறது என்று கேட்டால் இந்த நான் குறிப்பிட்டிருக்கிற மாநிலங்களிலிருந்து உருவாகிறது. இது இன்னும் கூடுதலாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று முதலமைச்சர் ஒரு அறைகூவலை விடுத்தார். முதலமைச்சர் மிகுந்த பொறுப்புணர்வோடு நிதானமாக எல்லோரையும் அழைக்கிற ஒரு அழைப்பாணையை அனுப்பினார். வெறுமனே அரசியல் கட்சிகள் என்று அவர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை அழைக்கவில்லை. பொதுவாகவே ஆளுங்கட்சி அரசியல் கட்சிகளை அழைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துகிற போது இந்திய தேர்தல் ஆணையத்தால் எந்த கட்சிகள் எல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிறதோ, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கட்சிகளை மட்டும்தான் அழைப்பது என்பது மரபு. இன்னொன்று, ஆளுகிற கட்சிக்கு கூட்டணி கட்சியாக இருக்கிற சில கட்சிகளை அழைத்துக் கொள்வார்கள். இதுதான் வழக்கமாக நடந்திருக்கிறது. காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியாறு பாசன பிரச்சனையிலே சுமூகமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கிற அந்த நிலையாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்படித்தான் அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் முதலமைச்சர் முதல் முறையாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிற எல்லா கட்சிகளும் என்று சொல்லி நாற்பத்தி மூன்று கட்சிகளை அவர் அழைத்தார். அதிலே பல கட்சிகள் லெட்டர் பேட் கட்சிகள், பல கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள். இவற்றையெல்லாம் அவர் ஒதுக்கி விட்டு இவர்களால் என்ன பயன் என்று நினைத்து கூட இந்த கூட்டத்தை நடத்த முடியும். ஆனால் அவர்களுடைய குரலுக்கும் செவி சாய்க்க வேண்டும், அவர்களுடைய குரலுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்கிற சீரிய நோக்கத்தில் தான் ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அழைப்பு என்கிற நிலையிலிருந்து அவர் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு அழைப்பாணையை அனுப்பினார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தேவையற்ற விமர்சனங்களை எல்லாம் வைத்துவிட்டு இதை புறக்கணிக்கிற வேலையை செய்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினர் என்ன சொல்கிறார்கள்? அமித்ஷா தன்னுடைய பிரச்சாரத்திலே வந்து தன்னுடைய பயணத்திலே வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார், தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார், தொகுதிகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார் என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். அமித்ஷா கடந்த காலத்தில் பேசிய செய்திகளை எல்லாம் நாம் தொகுத்து பார்த்தால் அமித்ஷா சொன்னதற்கு நேர்மாறாக நடந்திருக்கின்றனவே. அமித்ஷா பஞ்சாப் மாநிலத்திலே பயணம் மேற்கொள்கிற போது என்ன சொன்னார்? விவசாயிகள் பாதிக்கிற வண்ணம் எந்த சட்டத்தையும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம், இதற்கு நாங்கள் உத்தரவாதம் என்று சொல்லிவிட்டு போனார். சொல்லிவிட்டு போனதற்கு அடுத்த எட்டாவது மாதத்தில் விவசாயிகளினுடைய தலையிலே கல்லை தூக்கி போடுகிற அளவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். விவசாயிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து ஹரியானா மாநிலமும் பஞ்சாப் மாநிலமும் ஒட்டுமொத்தமாக திரண்டு டெல்லி முற்றுகையிடுகிற ஒரு காட்சியை எல்லாம் நாம பல நாட்களாக பார்த்தோம். அப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுத்த உத்தரவாதம் எந்த அளவிலே இருந்தது, நீங்கள் செயல்படுத்திய மசோதா எந்த அளவிலே இருந்தது என்பதையும் இந்த நாடு பார்த்திருக்கிறது. இன்னொன்று, புதிய குடியுரிமை சட்டத்தின் மூலமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்று சொன்னால் அஸ்ஸாமிலே என்ன நிலைமை? அமித்ஷா பேசியதற்கு பிறகு புதிய குடியுரிமை சட்டத்தின் மூலமாக அஸ்ஸாம் மா- மாநிலத்தை சேர்ந்த எத்தனை ஆயிரம் பேர் குடியுரிமைகளை இழந்தார்கள். இன்றைக்கும் அவர்களுடைய நிலைமை என்ன? உச்சநீதிமன்றத்திலே நிலுவையிலே வழக்கு இருக்கிறது. இப்படியெல்லாம் அமித்ஷா பேசியதற்கு பிறகு நடந்திருக்கிற செய்திகளை எல்லாம் தமிழ்நாடு கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறது. அமித்ஷாவினுடைய குரல் என்பது நம்பிக்கைக்குரிய குரலாக இல்லை. ஏன் இதை மோடி பேசுவதற்கு மறுக்கிறார்? மோடியிடமிருந்து எந்த கருத்தும் இல்லையே. ஏன் இப்படி ஒரு பதட்டமான சூழல் நிலவுகிற போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இருக்கிறார் அல்லவா? தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை அழைத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண வேண்டும் என்கிற நிலையிலிருந்து இந்த பிரச்சனையை ஏன் மோடி அணுகக்கூடாது? எல்லா கட்சிகளையும் நீங்கள் அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவினுடைய பிரதான எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை அழையுங்கள். இந்த நான்கு ஐந்து மாநிலங்களினுடைய முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், கர்நாடகா முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், இப்படி கேரளா முதலமைச்சர் உட்பட ஐந்து முதலமைச்சர்களை அழைத்து நாங்கள் தொகுதி குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபடவில்லை, இதுதான் எங்களிடம் இருக்கக்கூடிய என் செயல் திட்டம் என்று வெளிப்படையாக விளக்கி பேசுவதற்கு ஒன்றிய அரசுக்கு என்ன தயக்கம் இருக்கிறது என்கிற கேள்வி இருக்குல்ல. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியிடம் பதில் இல்லை. இப்போது என்ன பிரச்சனை என்று சொன்னால், இதை கமுக்கமாக செய்து விடலாம், யாருக்கும் தெரியாமல் இதை செயல்படுத்தி விடலாம், யாருக்கும் தெரியாமல் இந்த திட்டத்தை கொல்லைப்புற வழியாக எடுத்து வரலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு திட்டம் தீட்டியது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டத்தை முன்பே அறிந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரேன்ற ஒரு நிலையிலிருந்து இந்த பிரச்சனையை அவர்கள் அணுகி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை சொல்வதை போலெல்லாம் இந்த பிரச்சனையை அணுக முடியாது. அண்ணாமலை பேசுவதை போலவெல்லாம் இந்த பிரச்சனையிலே முதல்வர் செயல்பட முடியாது. முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி செயல்பட்டிருக்கிறார் என்பதை விட தென்னிந்தியாவினுடைய நலன் கருதி செயல்பட்டிருக்கிறார். நீங்க இங்க தொகுதியை குறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தொகுதியை குறைக்கிறீங்கிறதும் இங்க இருக்கிற பிரச்சனை கிடையாது. அதுல கிளியர் பிக்சர் இல்ல அப்படிங்கிற உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ஒரு புறத்துல இருந்தாலுமே கூட தொகுதி குறைப்பது மட்டுமா இங்க இருக்கிற பிரச்சனை? உத்தரப்பிரதேசத்துல தொகுதியை உயர்த்துறீங்களே, ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் தான் முடிவு செய்கிறது என்கிற ஒரு குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்க தமிழ்நாட்டிலிருந்து, கேரளாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து பாக்குறோம். நாங்க முடிவு செய்யாத ஒரு பிரதமர் எங்களுக்கு பிரதமராக வாய்க்கப்பெறுகிறார். இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துல இன்னும் தொகுதிகளை இன்க்ரீஸ் பண்றீங்க, மத்திய பிரதேசத்துல தொகுதிகளை கூட்டுறீங்க, ராஜஸ்தான்ல தொகுதிகளை கூட்டுறீங்க. அப்போ இந்த மூன்று மாநிலத்தில் தொகுதியை கூட்டுவதன் மூலமாக இந்த மூன்று மாநிலத்தை மட்டுமே பிரதானமாக மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வந்துவிட முடியும் என்கிற நிலை, காங்கிரஸ் கட்சி மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வந்துவிட முடியும் என்கிற நிலை உருவானால் அப்ப தென்னிந்தியாவினுடைய நிலைமை என்னவாகும்? இந்த மூன்று மாநிலம் மட்டும்தான் எல்லாவற்றிலும் ஜொலிக்கக்கூடிய மாநிலங்களாக ஒன்றிய அரசால் பார்க்கப்படும். ஒன்றிய அரசினுடைய நலத்திட்டங்கள் இந்த மூன்று மாநிலங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், ஏனைய மாநிலங்களுக்கு கிடைக்கப்பெறாது, வஞ்சிக்கப்படுவோம் என்பதுதான் முதலமைச்சரினுடைய குரலாக இருக்கிறதே தவிர நீங்கள் செய்வதை போல அரசியல் செய்ய வேண்டிய நிலை முதலமைச்சருக்கு இல்லை. முதலமைச்சர் இப்போது கூட ஒரு அறிக்கையை நிதானமாக பொறுப்புணர்வோடு சொல்கிறார். யாரோ அழைக்கிறார்கள் என்று நினைத்து நீங்கள் வீம்புக்காக வராமல் இருக்காதீர்கள். இது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவினுடைய பிரச்சனை. எனவே வாருங்கள், காத்திருக்கிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிற அவருடைய குரல் இருக்கிறது அல்லவா? நீங்கள் என்ன மாதிரியான குரலில் வெளிப்பட்டாலும் சரி, நான் முதலமைச்சர் என்கிற அந்த நிலையிலிருந்து வெளிப்படுகிறேன் என்கிற மாண்பை முதலமைச்சர் வெளிப்படுத்தி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்லை, இது போன்ற பல்வேறு திட்டங்கள் மூலமாக இப்போ தொகுதி மறுவரையறை ஆகட்டும், மும்மொழி கொள்கையாகட்டும், இது போன்ற திட்டங்களால் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ வெளி மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழக இளைஞர்கள் மாணவர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நான் கள ஆய்வில் போய் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சொல்கிறாரு.
சார், அதாவது ரவி என்ன பெரிய கள ஆய்வு பண்ணிட்டாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ரவிக்கு கள ஆய்வு பண்றதுக்கு என்ன யோகிதை இருக்கு? முதல்ல ரவி கிட்ட என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு? ஆளுநர் மாளிகையில வேலை செய்யற ஆட்களை வச்சுக்கிட்டு ஆளுநர் மாளிகையில தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை வைத்துக்கொண்டு, தமிழ்நாடு அரசு அன்றாட செலவுகளுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நீங்க என்ன போய் கள ஆய்வு பண்ணீங்க? அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க. தமிழ்நாடு அரசுக்கு அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுங்க சார். தமிழ்நாடு அரசு தானே சார் சுப்பீரியர், நீங்க சுப்பீரியர் இல்லையே. தமிழ்நாடு அரசு தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. முதலமைச்சருக்கு தானே இங்க எல்லா அதிகாரமும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா?
இப்போ கலந்துரையாடுனதுல கலந்துரை மாணவர்களோடு வணிகர்களோடு கலந்துரையாடுனதுல வெளி மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க.
நீங்க என்ன கள ஆய்வு மேற்கொண்டீங்க?
வாய்ப்பு அற்றவர்களாக தமிழக இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கிறாங்க.
சரி, தமிழக இளைஞர்களினுடைய எண்ணிக்கையும் நீங்க எடுத்துக்கங்க. வேறு ஒரு மாநிலத்துல நீங்க சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தையே நாங்க கணக்குல எடுத்துக்குவோம். எடுத்துக்கொண்டு இரண்டு மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போம். தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் பணி அமர்த்தப்படுகிறார்களா, இல்ல வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக வெளிநாடுகளில் பணி அமர்த்தப்படுகிறார்? அப்ப வெளிநாடுனா உள்நாட்டுல வேலை வாய்ப்பு இல்லையான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஆன் சைட்டுன்னு போறாங்க இல்லையா, சென்னையில பிளேஸ் ஆவான், சென்னையில வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், அங்கிருந்து ஆன் சைட்டுக்கு வெளிநாடுகளுக்கு போவான். இந்த மாதிரி படித்த இளைஞர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடா வேறு மாநிலங்களா? ஒவ்வொரு முறையும் பயணம் மேற்கொள்கிறாரே, அரசு முறை பயணம் மேற்கொள்கிறாரே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. திரும்பி வந்தவுடன் விமான நிலைய வாயிலிலேயே நின்று எத்தனை ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகி இருக்கிறது, இந்த நிறுவனம் தொழில் தொடங்க இருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை ஒண்ணு விடாம வாசித்து பத்திரிகையாளர்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு தானே வீட்டுக்கு போறாரு. அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க அப்படிப்பட்ட வளமே இல்லை, அப்படிப்பட்ட வாய்ப்பே இல்லை, எதுக்காக உங்க ஊர் பீகார்ல இருந்து இங்க வர்றாங்க? எதுக்காக சார் வர்றாங்க? எதுக்காக சார் உத்தரப்பிரதேசத்துல இருந்து இங்க வர்றான்? ஆயிரக்கணக்குல வர்றாங்களே, இப்ப அதை லட்சக்கணக்கை தொடுகிறது என்கிற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதற்காக வெளி மாநிலங்களில் இருந்து வர்றாங்களே. அப்ப நீங்க சொல்ற கூற்று அடிபட்டு போகுதே. அப்ப இங்க இருக்கிற வாய்ப்புகளை நாங்கள் மேன்மையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். கீழ்நிலையில் இருக்கிற வாய்ப்புகளை வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு இங்க இருக்கிற கட்டமைப்பை உயர்த்தி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. எனவே ரவி தேவையற்ற கருத்துக்களை தேவையற்ற நேரத்தில் தெரிவிக்கிற ஒரு மனிதராகவே வெளிப்படுகிறார். அவருக்கு சர்ச்சையின் நாயகனாக இருப்பது என்பது வாடிக்கையாகிவிட்டது. எனவே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். காலாவதியாகி போயிருக்கிற ரவிக்கு பேசுவதற்கான அருகதையும் இல்லை. அவர் ஆளுநராக இருப்பதற்கான தகுதியையும் இழந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருடைய பொறுப்பே முடிஞ்சு போச்சு சார். அவர் காலாவதியாகி போய்விட்டார். எனவே அவருடைய கருத்துக்கள்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. அண்ணாமலை அதன் சட்டமன்ற தேர்தல் தோல்வி குறித்து உள்ளூர்லேயே விலை போகாத ஆடு கோயம்புத்தூரில் போய் தோற்று போச்சுன்னு சொல்கிறாரு. இனி வாழ்நாள் முழுவதும் அண்ணாமலை செருப்பு அணிய போகிறதே இல்லை. நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது திராவிட கட்சிகள் தான் இனிமேல் தமிழகத்தை ஆளப்போகுது, வாழ்நாள் முழுவதும் அண்ணாமலை செருப்பு அணியாமலே இருக்க போகிறாருன்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இன்னொரு வாரம் அண்ணாமலை சொல்கிறாரு, நான் செருப்பு தானே போடாமல் இருக்க போகிறேன், ஜெயிலுக்கு போக போகிறது இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஜெயிலுக்கு போபவர்கள் எதன் அடிப்படையில் போகிறார்கள் என்கிற ஒரு செய்தி இருக்கு. நீங்க வந்து எடுத்த எடுப்பிலெல்லாம் உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, அமலாக்கத்துறையை கையில் வைத்துக்கொண்டு, எதிர்கட்சிகளை நீங்கள் ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய வேறு மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்களை அச்சுறுத்துவதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சிறைவாசம் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்கிற முறையில் உங்களுடைய செயல்பாடுகள் கடந்த காலத்தில் அமைந்திருக்கிறது. ஆனா சிறைக்கு சென்றவர்கள் அடுத்த கட்டமாக என்ன ஆனார்கள்? உங்களால் குற்றத்தை நிரூபிக்க முடிந்ததா? ஜெயிலுக்கு போவீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ரொம்ப ஏளனமாக அந்த கருத்தை வெளிப்படுத்துறீங்க. சரி, உங்களுடைய கருத்து சரியாகவே இருக்கட்டும். ஜெயிலுக்கு போறது இல்ல சார் பிரச்சனை. குற்றம் நிரூபிக்க முடிஞ்சுதா? செந்தில் பாலாஜி விவகாரத்துல எத்தனை மாத காலம் அவர் சிறையில இருந்தாரு? ஒன்றிய அரசினுடைய அமலாக்கத்துறை என்ன செய்து கிழித்தது? ஏன் ஒன்றிய அரசினுடைய அமலாக்கத்துறையா அவரை வந்து சார்ஜ் எடுத்து அவர் மேல எஃப்ஐஆர் உடனடியா ஃபைல் பண்ணி அவருடைய குற்றத்தை நிரூபிக்கிற வண்ணமாக சாட்சிகளை கொண்டு போய் நிறுத்த முடியலையே ஏன்? அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்துல என்ன நடந்தது? கோர்ட் கேட்டுச்சா இல்லையோ? உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா இல்லையா? இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இப்படி ஒரு கோர்ட் பேசி நீங்க பாத்திருக்கீங்களா எப்பயாவது? அமலாக்கத்துறையை பார்த்து நீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்டது. எனவே நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாம் அம்பலப்பட்டு போனது. இது ஒரு புறத்துல இருக்கட்டும். இன்னொன்று, செந்தில் பாலாஜியினுடைய கருத்து என்பது அரசியல் ரீதியான கருத்து. நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னது யாரு? அண்ணாமலை தானே சொன்னாரு. எதன் பொருட்டு சொன்னாரு? இன்னமும் அந்த செய்திகள் எல்லாம் அப்படியே உயிர்ப்போடு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இருக்கிறது. அப்போ நீங்க எந்த நோக்கத்துக்காக நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொன்னீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறவே நிறைவேறாது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள அரசியல் சூழல். அதை உணர்ந்து கொண்டிருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அதை சொல்கிறார். இது அரசியல் ரீதியா நீங்க எதிர்கொள்ளணும். நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு என்ன மிரட்டுறீங்களா? ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்திருக்காரு அவரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவரை உங்களால என்ன செய்ய முடிஞ்சுது? உங்களால ஒரு துரும்பையாவது நகர்த்த முடிந்ததா? அவர் சிறையில் இருந்த போதே கோயம்புத்தூர்ல உங்களால ஒண்ணும் செய்ய முடியலையே. அவர் ஜெயில தானே சார் இருந்தாரு. நீங்க அச்சம் இல்லாம கோயம்புத்தூர் களத்துல நின்றுக்கலாமே. ஏன் நீங்க வேட்பு மனுவை தவறாக பதிவு செய்து தாக்கல் பண்றீங்க? அங்கிருந்து எப்படியாவது ஓடிவிட முடியுமான்னு ஏன் நீங்க முயற்சி பண்றீங்க? தேர்தல் களத்திலிருந்து எப்படியாவது நாம் வெளியேறிவிட முடியாதா என்கிற வாய்ப்புகளை ஏன் தேடுறீங்க? செந்தில் பாலாஜி தான் இல்லையே. செந்தில் பாலாஜி இல்லாமல் தானே அந்த களம் வெறுமையாக இருந்தது. அப்போது கூட உங்களுக்கு அச்ச உணர்வு கோயம்புத்தூர் தேர்தல் களத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த அச்ச உணர்வை ஏற்படுத்தியவர் செந்தில் பாலாஜி. எனவேதான் செந்தில் பாலாஜி இன்றைக்கு ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிற போது உங்களுக்கு கோபம் கொப்பளிக்கிறது. செந்தில் பாலாஜியை எதிர்கொள்ள முடியல சார். கொங்குல பெரிய சக்தியாக வலம் வந்திருக்கு பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் தேடி தந்த பகுதி என்று சொல்லப்பட்ட பகுதி தான், இல்லைன்னா நான் சொல்லல. சி பி ராதாகிருஷ்ணன் அங்குதான் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பெல்லாம் வலிமையாக இருந்ததுதான். கமலஹாசனை வீழ்த்தி வானதி சீனிவாசன் வெற்றி பெறுகிற அளவுக்கு ஒரு வலிமையான கட்டமைப்பு கொண்டிருக்கிற இயக்கமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி அந்த பகுதியில இருந்தது, குறிப்பா கோயம்புத்தூர் பகுதியில இருந்தது. ஆனா செந்தில் பாலாஜி வந்ததற்கு பிறகு அதையெல்லாம் அடித்து நொறுக்குனாரு.
அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரே. இப்ப அண்ணாமலை போன்றவர்களுக்கு அந்த பகுதியில கூட அரசியல் செய்ய முடியவில்லையே என்கிற அந்த இயலாமை இருக்குல்ல, அந்த இயலாமையினுடைய கருத்தை தான் இப்போது அண்ணாமலை போன்றவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்று, அண்ணாமலை தூக்கத்தை தொலைத்தவராகவே அலைந்து கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய கருத்துக்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. செந்தில் பாலாஜி குறிப்பிட்டதை போல அவர் எந்த நோக்கத்துக்காக செருப்பணிய மாட்டேன் என்று சொன்னாரோ அந்த நோக்கம் கடைசி வரை நிறைவேறாது என்பதுதான் செந்தில் பாலாஜியினுடைய கருத்து. அவர் செந்தில் பாலாஜியினுடைய கருத்து மட்டுமல்ல, அமைச்சருடைய கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய கருத்தும் அதுதான். எனவே இனிமேல் இது போன்ற சவால்கள் விட்டுவிட்டு சிரமத்தில் சிக்கிக் கொள்ளக் கூடாது என்பதுதான் அண்ணாமலைக்கு நாம் அன்பாக வைக்கிற வேண்டுகோள்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.